ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா என்னோடய தோட்டம் தான். மாடியில் கொஞ்சம் வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் தரையில் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மாடியில் பார்ப்போம். மாடியில் பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு லிட்ரு அந்த ஒரு தண்ணி கேனை. அதை நான் ஆஃப் ஒரு ஐம்பது லிட்ரு அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அதில் கொய்யா வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் இந்த வெள்ளரி பழம் சாப்பிட்டு அந்த விதையை போட்டாங்க, அதுலேருந்தே முளைச்சி வந்துருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான பெருசு. இங்கே பாருங்கள், காமிச்சேன்னா அது ஒரு நல்ல வெயிட்டு. இங்கே ஒன்று இருக்குன்னு பாருங்கள், இதுக்குள்ளே ஒன்று இருக்குது. நல்ல பழமாக மட்டும் இது சாப்பிடக்கூடியது போல், நல்லா பெருசு பெருசாக வந்து சீக்கிரம் பழுத்துருது. இன்னும் இது ஒன்று இருக்குது, அந்த பிஞ்சு உள்ளே நிறையா இருக்குது. சூப்பராக இருந்துச்சுங்க. ஏற்கனவே ஒன்று பறித்து சாப்பிட்டுட்டேன். அந்த பாருங்கள், பிஞ்சு இங்கே ஒன்று இருக்குது, அங்கிட்ட உள்ள அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் நிறையா இருக்குது. அதுவாக முளைச்சது நம்மளுக்கு இவ்வளோ பெனிஃபிட் கொடுக்குறதே பெருசு தான். சூப்பராக இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கீரைங்க. இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா அப்பா அவ்வளோ ஒரு இந்த புழு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஊ உள்ளே ஃபுல்லாக இருந்துச்சு. நாம் அதை அப்படியே என்ன சொல்கிறது, இந்த வேப்பெண்ணெய் கரைசல் அது இது நான் உட்காந்து ஒன்று ஒன்றா எடுத்து இங்கே பாருங்கள், உள்ளே ஓட்டையாக இருக்க ஒன்று ஒன்றா எடுத்து இப்போ காப்பாற்றிருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் நல்லா எந்திரிச்சு வருது. இங்கிட்ட ஒரு மூணு க்ரோ பேக் வச்சுருக்கேன். அதில் எந்த பூச்சி தாக்குதலும் இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் அறுவடைக்கே வந்துடும். செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மூணு இதுலேயும் வரிசையாக அரைக்கிறதா இருக்கும். வச்சு என்ன மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே தான் இருக்கும். செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். இதிலலாம் என்னென்ன போட்டேன்னு எனக்கே மறந்துருச்சு. I think இது போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், கொத்தமல்லி. இதில் ஏதோ ஒரு விதை போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், என் பையன் அதில் தீக்குச்சி இதை எடுத்து போட்டு வச்சுருக்கான். பாருங்கள், கீழே பாருங்கள், கலர் கோழி குஞ்சு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்துலேயும் விதை போட்டிருக்குங்க. இன்னும் ஒன்றும் ஒன்றும் முளைக்கல. அதனால் என்ன செடின்னு எனக்கு தெரியல. இது பார்த்தீங்கன்னா போன வருஷம் நான் இதில் ஒரு கத்தரி செடி வச்சுருந்தேன். அந்த செடியிலே ஒரு பழம் பழுத்து காஞ்சிருச்சு. அதிலேருந்து விதை விழுந்து அதுவாக முளைச்சிருக்கு. இதில் ஒரு அஞ்சு எடுத்து நான் கீழே வச்சுருக்கேன், காட்டுறேன். இது பாருங்கள், அரைக்கிறது தான் என்னன்னு தெரியல, பெருசாக வரல. இது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். இதுவும் அதே மாதிரி தான், ஏற்கனவே இருந்த பாட்டில் அதுவாக விழுந்து முளைச்சிச்சு. நான் கீழே ஒரு அஞ்சு நட்டு வச்சுருக்கேன், மேலே ரெண்டு பாட்டில் வச்சுருக்கேன். இது பாருங்கள், சிகப்பு அரைக்கீரை. இப்போ விதை போட்டேன், கொஞ்சம் நல்லாவே வந்திருக்கு. இது ஒரு மிளகா நாற்று நட்டு வச்சுருக்கேன். பாலாக்கீரை போட்டேன், அந்தளவுக்கு பெருசாக வரல.
பாலாக்கீரை பெருசாக வரல.
பட் இனிமேல் முளைக்கும்னு பார்க்குறேன். இது என்னன்னு தெரிஞ்சால் நீங்களே சொல்லுங்கள். ஒரு மூணு முளைச்சிருக்கு. விதை வச்சேன் நான், என்ன என்னன்னு மறந்துட்டேன். இது பாருங்கள், இது வந்து சிறுகீரைன்னு சொல்லுவாங்க. ஒரு மூணு பேக்கில் போட்டேன், பெருசாக அந்தளவுக்கு வரல. இது பாருங்கள், இது தரைக்கு வந்துட்டோம் இப்போ கீழே பாருங்கள். என் தோட்டம் ஃபுல்லாக ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சென்ட் இருக்கும். அதாவது ஒரு ஐம்பதுக்கு இருபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் இருக்கும். நல்லா உள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து போன வருஷம் வச்ச கத்திரி செடி. தண்ணி வந்து ஃபுல்லாக அழுகிருச்சு. இது மட்டும் அந்த உள்ளேருந்து வேர்லேருந்து துளிர்த்து வந்து அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கிறது. இது வந்து நீல கலரில் ப்ளூவாக காய் வைக்கும். பாருங்கள், பூ கொத்து கொத்தாக இருக்குது. இதில் வெள்ளரி இப்போ நான் விதை போட்டேங்க. ஆக்சுவலாக ஒரு மூணு குழியில் ஒரு மூணு மூணு விதை போட்டேன். பயங்கரமாக வளர்ந்துருச்சு. நிறையா பூ வச்சுருக்கு. பிஞ்சுகளும் இப்போ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்கள், இந்த கத்திரி செடியெலாம் அந்த மாடியில் அதுவாக முளைச்சது நான் எடுத்து அங்கங்கே நட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வெள்ளரி பிஞ்சு காட்டுறேன். இந்த ஒன்று இருக்கா, இந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறையா பிஞ்சு இருக்குது. பூ எக்கச்சக்கமான பூ பூத்துருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ வரும்னு. நிறையா வந்திருக்கு. பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்துச்சு மனசுக்கு. பாருங்கள், இதெல்லாம் கத்திரி செடி தான். இங்கெல்லாம் விதை போட்டிருக்கு, இன்னும் முளைக்கலை. செடி அவரை போட்டிருக்கேன், சும்மா ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீனி அவரைக்கான்னு சொல்லுவோம், கொத்தவரைன்னு சொல்லுவோம். அந்த இது விதை போட்டிருக்கேன், இப்போ தான் முளைக்குது. களை கொஞ்சம் நிறையா இருக்குது, அதனால ஒரு சில இது முளைப்புத்தன்மை உள்ளதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்களேன், வெள்ளரி தெரியும், அழகாக இருக்கும். இந்த பாருங்கள், இதுக்குள்ளே ஒன்று இருக்கா? இந்த ரேஞ்ச் வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் இதை பறித்து சாப்பிட்லாம், அவ்வளோ. இது பிஞ்சாக தான், இது வந்து பிஞ்சு வெள்ளரின்னு சொல்லுவாங்க. மேலே நம்ம மாடியில் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பழம், அது பழமாக சாப்பிட்றது. இது பிஞ்சு வெள்ளரி. அந்த மாதிரி இதில் இப்போ தான் நிறையா பிஞ்சுகள், ஒரு பத்து பதினஞ்சு பிஞ்சுகள் இருக்குது. எக்ஸ்ட்ரா பூ நிறையா இருக்குது, வரும் நல்லா. இதில் அங்கங்கே பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு முளைச்சிருக்குங்க. இதில் ஃபுல்லாக இது போட்டிருக்கேங்க, கீரைகள் போட்டிருக்கேன், முளைக்கும் இனிமேல் தான். மல்லி போட்டேங்க, சரியாக முளைக்கலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா காந்தாரி மிளகாய், பஜ்ஜி மிளகாய், இப்படி இந்த மிளகாய் வகைகள் அங்கங்கே பிரித்து பிரித்து விதை போட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைம் இது முளைக்க, எப்படி முளைக்குதுன்னு தெரில, பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடி, இப்போ தான் ஒரு பத்து நாளாச்சு வச்சுருக்கேன். பூ டெய்லி ஒன்று கொடுக்குது, ஆனால் நல்லா பூக்குது. இதுக்கு கருவேப்பிலை அதுவாக முளைச்சிச்சு, நானும் அப்படியே விட்டுட்டேன். தர இது வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறனால அது அந்த காய்கறி வேஸ்ட்லேருந்து முளைச்சிருச்சு, நல்லா வந்துட்டுருக்கு அருமையாக. இங்கே நாங்கள் வாழை வச்சுருந்தேங்க. அப்பா ஒரு பயங்கரமாக அந்த இடத்தையே ஆக்கிரமிச்சிருச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்து உள்ளேருந்து கிழங்குலேருந்து ஒன்று ரெண்டு முளைச்சி வருது. இது பாருங்கள் கிரேப்ஸு. இது ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். கிரேப்ஸ் இது நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. அது சரியான உரம் கொடுக்காம பெருசாக இது பண்ணலைங்க. இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. இது என்ன சொல்லுவாங்க, ஓம இலை, ஓம இலைங்க செம்மையாக இருக்கும், சளிக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு நெஞ்சில் இது வச்சு ச தேய்ச்சி விட்டோம்னா நல்லா இருக்குன்னுவாங்க. இது பாருங்கள், நான் அந்த காய்கறி கழிவு எல்லாம் வச்சு உரம் இது பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸில் அது நம்மளுக்கு உரமாக கிடச்சிரும். இணலில் வச்சுருக்கேன் நல்லா. அதை பாருங்கள், கிரேப்ஸ் நிறையா பயங்கரமாக இருக்குங்க. என்ன காய் தான் காய்க்க மாட்டேங்குது. இது கொய்யா, நான் வச்சு ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு. நாட்டு மரம் தான், இப்போ தான் பூ பூக்குது நல்லா.
என்னாச்சு?
இது அதுவாக முளைச்சதுங்க. லெமனா நார்த்தங்கான்னு நினைக்கிறேன். ஆக்சுவல் நார்த்தங்காய் மாதிரி தான் இருக்குது, நார்த்தங்கான்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம், அது வந்து தான் பலன் கொடுத்தா பார்க்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் பாருங்க, இதாங்க நம்ம மொத்த தோட்டம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வெண்டைக்காய். இது வந்து எப்படி சொல்கிறது, அந்த மாடியில் முளைச்சிருந்துச்சுல, அதில் அதை அதை வந்து பிடிங்கி நட்டு வச்சுருக்கேன். கீழே ஒரு ஆறு நட்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே எனக்கு அதுவாக நான் போன வருஷம் வச்ச செடியிலேருந்து கிடச்ச விதையிலேருந்து கிடச்ச செடிங்க. இதில் பாருங்கள், அதில் அரைக்கீரை போட்டிருக்கேன். இப்போ தான் முளைக்க ஆரம்பிக்குது. ஒரு ரெண்டு மூணாவது நாள் இன்றைக்கி பாருங்கள் முளைக்கிது குட்டி குட்டியாக. இப்போ தான் அந்த உள்ளேருந்து முளை விட்டு வெளியில் வருது பாருங்கள், குட்டி குட்டியாக இப்போ தான் முளைக்க ஆரம்பிக்குது. அதெல்லாம் சக்கரவள்ளி கிழங்கு செடிங்க. இந்த மாதிரி அது உள்ளே நான் வச்சேன், அது கிழங்குகள் உள்ளே போய் அங்கங்கே மாட்டிக்கிட்டு நிறையா அங்கங்கே முளைச்சிருக்கு. இதை நான் மாடியில் எடுத்து ஏதாவது கொக்கோ பீட் போட்டு உரங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கலான் இருக்கேன். அதுக்காக தான் விட்டு வச்சுருக்கேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது எங்கள் வீட்டில் இருக்கிற பப்பாளி மரம். ஏற்கனவே ஒரு ரெண்டு பழம் எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் நல்லா இருக்குது. இன்னும் ரெண்டு நாளில் எடுத்தால் கரெக்டாக வரும்.
செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். விஷமில்லாத காய்கறி உண்ணுங்கள், வாழ்க்கையில் ரொம்ப நாள் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.